ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinoz Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருணைக்கிழங்கை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். கருணைக்கிழங்கு அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது, உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது என்னென்னா, ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவங்க அந்த சின்ன சின்னதாக வாழை மரம், அப்புறம் செடிங்க, ஃப்ளாஸு, அது மாதிரி குட்டி குட்டியாக ஏதாவது ஒரு கார்டனிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணதில் ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கருணைக்கிழங்கோட இதை வந்து நாங்கள் விதைச்சி வச்சுருக்கோம். அது எப்படி வந்திருக்கா இல்லையா நம்ம போய் பார்ப்போம். பரவாயில்லையே, நாங்கள் நினச்சதை விட ஓரளவுக்கு வந்திருக்கு கிழங்கு. ஸோ இன்ட்ரெஸ்டிங், பாருங்களேன் எப்படி இருக்குல்ல, நல்லா க்யூட்டாக. பரவாயில்ல, நம்ம இது கடையில் வாங்கி தான் நான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக நான் இது மாதிரி கையில் எடுத்து பார்க்குறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் கொஞ்சம் குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குங்க, அழகாக இருக்காங்க. என்னென்னா நம்ம கடையில் வாங்கினா கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பிக் சைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, இதை வச்சு நம்ம இன்றைக்கி பண்ணலாம். நம்ம நேச்சுரலாக நம்ம கார்டனிங் பண்ணி கிடச்ச அந்த கருணைக்கிழங்கை வச்சு இன்றைக்கி சூப்பராக ஒரு டிஷ் பண்ணி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருணைக்கிழங்குல சின்ன குட்டி குட்டி நார் மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். இன்னும் நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். இருந்தாலும் இப்போ நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கருணைக்கிழங்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்பு, சீரகம், மிளகு, இவ்வளவு தேவையில்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி வந்து நான் போடுறப்ப உங்களுக்கு சொல்கிறேன், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இது வந்து இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆயில், சால்ட்டு, அப்புறம் புளி கொஞ்சம், புளி கரைசல் வந்து கொஞ்சம் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம ஊற்றினா போதும். தேங்காய் தேவையான அளவு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நம்ம கிழங்க ஃபுல்லாக தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இப்போ இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். டைமண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன எப்படி எந்த ஷேப்பில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன ஒரு மெயின் விஷயம்னா, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும் கொஞ்சம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்னஸ்ஸு. அப்புறம் அந்த நடுவில் சென்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் கீறு கீராக கோடு போட்டிருக்கேன் கத்தியை வச்சு. இது மாதிரி கீறு கீராக போட்டு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பாயில் ஆகும் உள்ளே. இல்லை பாயில் ஆகலைன்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. அதனால் இந்த பக்கம் பாருங்கள், கிராஸாக அப்படி ஒரு கோடு போட்டிருக்கேன்னா அது மாதிரி ரெண்டு பக்கமுமே நல்லா கிராஸாக வந்து நல்லா கட்டிங் போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா வந்து உள்ளே நல்லா போய் சேர்ந்து உங்களுக்கு நல்லா வெந்து நல்லா பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? பார்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லாமே அப்படி தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சதுக்கு இப்போ நம்ம மசாலா மட்டும் போட்டுக்கலாம். எல்லா மசாலா இப்போ நம்ம போட போகிறதில்ல. ஏன்னா கருணைக்கிழங்குனாலே யூஸ்வலாக அரிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன இப்படி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது நல்லா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சம் மஞ்சத்தூள் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் புளி ஊற வச்சோம் இல்லையா நம்ம, அந்த புளி கரைசல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா புளிஞ்சிட்டு ஒரு 1 ட்ராப் ஒரு 2 ட்ராப் இருந்தால் போதும். கீழே கொஞ்சம் இப்படி புளிஞ்சு விட்டுக்குங்க. இது சும்மா நம்ம பாயில் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இது வந்து மசாலா கிடையாது. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குங்க. ஃபுல் சால்ட்டு நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறதில்ல, சும்மா ஜஸ்ட்டு வேகிறதுக்காக, பாயில் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம மஞ்சத்தூள், உப்பு, புளி, தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணி பெசரி வச்சாச்சு. இதை நம்ம ஜஸ்ட்டு இப்போ பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இன்னொரு வாட்டி நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இப்படி பெண்ட் பண்ணால் நம்மளுக்கு அந்த கத்தியை வச்சு நல்லா கொஞ்சம் இப்படி வச்சு நல்லா கீறி கீராக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கீறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா போகும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி ஓகேவா? இப்போ இதை ஜஸ்ட்டு நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி நம்ம ஊற்றுறோம் இல்லையா, அந்த இட்லி பாத்திரத்துலையே நீங்கள் குக்கராக இருக்கலாம், இல்லை இட்லி பானையாக இருக்கலாம், அதில் ஜஸ்ட்டு இப்படி தண்ணி அடியில் வச்சுட்டு நம்ம இதை வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இப்படி லைனாக அப்படி வச்சிட்டிங்கன்னா நல்லா பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இது ரொம்ப நேரம் வந்து பாயில் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் பாயில் பண்ணால் அந்த கட் பண்ணதெல்லாம் வந்து நம்மளுக்கு உடஞ்சிரும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ், ஒரு ஹாஃப் குக் ஆனால் நம்மளுக்கு போதும். ஏன்னா பேலன்ஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஈக்குவல் ஆகிடும். இப்போ நம்ம பாயில் பண்ணுறதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு இப்போ மூடிடலாம் ஒரு 10 மினிட்ஸ். இப்போ பாயில் ஆகிட்டுருக்குது. அந்த கேப்பில் நம்ம அரைக்க வேண்டிய மசாலாலாம் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதில் இஞ்சி கொஞ்சம் தோல் நீக்கிட்டு இவ்வளோ இருந்தால் போதும், கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து இப்போ நம்ம அரைச்சிக்கிறோம். ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டு, சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், மிளகு. காரத்துக்கு மோஸ்ட்லி நம்ம பச்சை மிளகா அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் அதிகமாக நம்ம மிளகு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதனால் மிளகு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டுக்கோங்க.
இதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். அதே சேம் டைம் நம்ம அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சோன்னா நம்ம பாயில் பண்ணோன்னே அதை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஓகே, அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இட்லி பானையில் வச்ச கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப உடையிற பதத்தில் இருக்கக்கூடாது, நம்ம வச்ச மாதிரியே இருக்கணும். ரொம்ப பாருங்கள், அதே பதத்தில் இருக்குது. ஹாஃப் குக் பண்ணால் போதும். எடுத்துட்டிங்கன்னா இப்போ நம்ம இதில் மசாலா போட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி மசாலா போடுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் போட்டு நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு நல்ல மெர்ஜாகி நல்ல மசாலா வந்து சேரும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு தேங்காய் அந்த விழுதை போட்டாச்சு. ஆல்ரெடி நம்ம மிளகு போட்டிருக்கோம், யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் காரம் வந்து நிறைய சாப்பிடுவோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாகவே காரம் சேர்த்துக்குங்க. சால்ட்டு நம்ம கொஞ்சம் ஆல்ரெடி வேக வைக்கும் போது போட்டிருக்கோம், அதை ஞாபகம் வச்சு கொஞ்சம் சால்ட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். புளி நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்கும் போது கொஞ்சம் ஊற்றணும் இல்லையா, அதில் கொஞ்சம் இன்னும் பேலன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக ஊற்றிக்கிங்க. புளி நீங்கள் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த அரிப்பு வந்து இருக்காது. மஞ்சள் தூளும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சம் தயிர், இவ்வளோதான். இப்போ நல்லா இதை அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பீசஸை அதில் அப்படியே போட்டுருங்க. கருணைக்கிழங்கா இது சேனக்கிழங்கான்னு சொல்லலாம். சில பேர் வந்து கருணைக்கிழங்குங்கிறாங்க, சில பேர் வந்து சேனக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நல்லா அதுக்கு தான் நம்ம இந்த கத்தி வச்சு நல்லா வந்து கீறு கீராக நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணும் போது நல்லா உள்ளே இறங்கி நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை எடுக்கும். கட் பண்ணி நீங்கள் அந்த வேக வச்சு கீர் போடுறது அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி இதில் வேறு எந்த வேலையுமே இல்லை உங்களுக்கு. கருணைக்கிழங்கு வீக்லி ட்வைஸ் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது. வீக்லி 2 தடவையாவது நம்ம சாப்பிடணும். ஏன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, சுகரு அது மாதிரி உள்ளதுக்கெலாம் கண்ட்ரோல் பண்ணும். கேன்சர் கூட வராமல் அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு. அதனால் இதை நம்ம கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கணும். அரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, அதனால் கண்டிப்பாக அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். டக்குன்னு பார்த்தா ஃபிஷ் மாதிரியே இருக்கும்ல, மீன் ஃப்ரை மாதிரியே இருக்கும். மீன் ஃப்ரையோட இது ஈக்குவலு, அதோட இது குட்டுனே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபிஷ் எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி அதே மெத்தட்லேயே பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. மீன் எப்படி நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானது இது. இப்போ மெல்ல அப்படி அப்படியே அதை ப்ளேஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு கட் பண்ணுறது மட்டும்தான் வேலை, மற்றபடி இது எதுவுமே ரொம்ப வேலை கிடையாது. ஒரு வாட்டி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். குழந்தைங்கள்லாம் அது ஃபிஷ் ஃப்ரைன்னு சொன்னால் கூட சாப்பிட்ருவாங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு உடனே ஒரு வாட்டி திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா டேர்ன் பண்ணி விடுங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது, சுகர் இல்லாதவங்களுக்கும் அதை விட ரொம்ப நல்லது. சுகர் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படி மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஃபுல்லாக குக் ஆகும். சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எனக்கு சூப்பரா இருக்கு.
பாருங்கள், வாவ், நல்லா குக் ஆகி ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்குல்ல.
அம்மா, எனக்கு பசிக்குது.
பாருங்கள், நல்லா பாயில் ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்குல்ல. ஜூம் பண்ணி காட்டு. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக வெந்திருக்குன்ட்டு. பார்க்கவே அழகாக இருக்குது. ஸ்மெல்லு அதை விட சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு வேலை முடிஞ்சுச்சு. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ், டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.